வணக்கம், நான் டாக்டர் ஜே Vignesh Shankar. இந்த வீடியோவில் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை பற்றி சில முக்கியமான ரகசியங்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேங்க. எட்கர் கேசி அவர்கள் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரிங்கிறாரு. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா ரகசியங்களுமே ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாருங்க. நம்ம எல்லாருமே பல பிறவிகள் வாழ்ந்திருக்கோம். ஒரு ஆன்மாவுடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இது எல்லாமே ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸில் இருக்கும் அப்படிங்கிறாரு. அதாவது ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை அது ஒரு ஃபீல்ட் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒவ்வொரு பிறவியிலையும் நம்ம வெளிப்படுத்தின எண்ணங்கள், உணர்வுகள், நம்ம செயல்கள், நம்ம இன்டென்ஷன்ஸ், நம்ம நோக்கங்கள், இது எல்லாமே ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸில் பதிவுகளாக இருக்கும்னு எட்கர் கேசி அவர்கள் சொல்கிறாரு. அதே மாதிரி ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை எல்லாருனாலையும் ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறாருங்க. ஆனால் அதற்கு தகுந்த அதிர்வலைகளை நம்ம வெளிப்படுத்தும் போது தான் அதை ஆக்சஸ் பண்ண முடியும். உயர்ந்த நிலை ஆத்மாக்கள், மகான்கள் அவங்க அந்த குறிப்பிட்ட அதிர்வலைகளை வெளிப்படுத்துனதுனால தான் அவங்க ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஆக்சஸ் பண்ணி நிறைய உண்மைகளை மக்களுக்கு வெளிப்படுத்திட்டு போயிருக்காங்க. 1883ஆம் ஆண்டு ஆல்ஃபிரட் பர்சி சினெட் அப்படிங்கிறவர் தாங்க அவருடைய புத்தகமான எசோட்டரிக் புத்திசத்தில் Akashic Records அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை முதல் முதல்ல பயன்படுத்தினாருங்க. அந்த புத்தகத்தில் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை பற்றி நிறைய உண்மைகளை அவர் வெளிப்படுத்தினார். 1923ஆம் ஆண்டு பல்கேரியா நாட்டில் ஒரு கிராமத்தில் ஒரு சிறுமி சூறாவளியில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த சூறாவளி அவளை தூக்கி வீசிடுச்சுங்க. பலத்த காயம் அடைஞ்சிருச்சு அவளுக்கு. கண் பார்வையை அவ இழந்துட்டாங்க. மருத்துவர்கள் எவ்வளோ பரிசோதனை பண்ணி பார்த்தும் அவளை குணப்படுத்த முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவளுக்கு கண் பார்வை மறுபடியும் கிடைக்கலங்க. ஆனால் அவள் எப்போ கண் பார்வை இழந்தாலோ அப்போ அவளுக்கு ESP capabilities வர ஆரம்பிச்சதுங்க. அதாவது எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் அவளுக்கு வர ஆரம்பிச்சது. அதாவது அவள் முன்னாடி யார் வந்தாலும் அவங்களுடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையுமே அந்த சிறுமி சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. பின் நாட்களில் இந்த சிறுமியை பாபா வாங்கா அப்படின்னு எல்லாருமே கூப்பிட ஆரம்பிச்சாங்க. வெளிநாடுகள்லேருந்து நிறைய மக்கள் திரண்டு போய் அவங்க கிட்ட அவங்க எதிர்காலத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய அக்யூரேட்டான ப்ரெடிக்ஷனையும் பாபா வாங்கா சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு அமெரிக்காவில் நடந்த அந்த 9/11 இன்சிடென்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ட்வின் டவர்ஸ் தாக்கப்பட்டது. இதை முன்கூட்டியே அவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க ரொம்ப அக்யூரேட்டாக. அதே மாதிரி 2004 சுனாமியையும் முன்கூட்டியே அவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தாங்க அந்த சுனாமி வந்தது. இந்த மாதிரி நிறைய அக்யூரேட்டான ப்ரெடிக்ஷனை பாபா வாங்கா அவர்கள் மக்களுக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. அதனால அவங்க மேலே நிறைய நம்பிக்கை மக்களுக்கு வந்ததுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஹையர் டைமென்ஷன்ஸை ஆக்சஸ் பண்ணுறேன், அதாவது ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை அவங்க ஆக்சஸ் பண்ணுறதா ஆராய்ச்சியாளர்கள் நம்பினாங்க. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஆக்சஸ் பண்ணி அதிலிருந்து அவங்க கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை பற்றி நிறைய உண்மைகளை மக்களுக்கு வெளிப்படுத்தினாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறதா எல்லாரும் சொல்கிறாங்க. பாபா வாங்காவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஃபார்மல் எஜுகேஷன் கிடையாதுங்க. அவங்க ஸ்கூலுக்கே போனது கிடையாது. படிப்பறிவு இல்லாதவங்க எப்படி இவ்வளோ தூரம் அக்யூரேட்டாக எதிர்காலத்தை பற்றி ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்குது. அப்போ தான் ஆராய்ச்சியாளர்கள் நம்புகிறாங்க, இவங்க டெஃபினட்டாக ஹையர் டைமென்ஷன்ஸை ஆக்சஸ் பண்ணுறாங்க, அதாவது ஆகாஷிக் ரெக்கார்டை ஆக்சஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை தான் நம்மக்கிட்ட வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதையும் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. நாஸ்ட்ரடாமஸ் அவர்களும் ஆகாஷிக் ரெக்கார்டை ஆக்சஸ் பண்ணி நிறைய விஷயங்களை ப்ரெடிக்ட் பண்ணதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு 1666ஆம் ஆண்டு லண்டனில் மிகப்பெரிய தீ விபத்து நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே அவர் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்திருக்காருங்க. அதே மாதிரி பிரெஞ்சு ரெவல்யூஷனை பற்றியும் முன்கூட்டியே அவர் ப்ரெடிக்ட் பண்ணி ரொம்ப அக்யூரேட்டாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஹிட்லருடைய ஆதிக்கம், அவருடைய அந்த சூப்பர் பவரை பற்றியுமே முன்கூட்டியே அவர் கணிச்சிருக்காருங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக நாஸ்ட்ரடாமஸ் அவர்கள் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஆக்சஸ் பண்ணியிருக்காரு, அதை பேஸ் பண்ணி தான் நிறைய உண்மைகளை மக்களுக்கு வெளிப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் நம்புகிறாங்க. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை புக் ஆஃப் லைஃப் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு ஆன்மாவுடைய பயணமும் அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸில் இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு நபர் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஆக்சஸ் பண்ணும்போது அவங்க ஆன்மாவுடைய நோக்கம் என்ன, பர்பஸ் என்ன அந்த பிறவியில் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. இதை பற்றி உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. ராபர்ட் ஸ்குவாட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹிப்னோதெரபிஸ்ட், ஒரு எழுத்தாளர், அவர் எழுதுகிற புத்தகமான your souls plan மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றதுங்க. அவருடைய அனுபவத்தை இப்போ உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ராபர்ட் ஸ்குவாட்ஸ் அவர்கள் ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்ட்டாக அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவருக்கு அந்த வேலையில் பெரிய ஈடுபாடு கிடையாதுங்க. ரொம்ப தீராத மனவேதனையில் அவர் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாருங்க. அந்த காலகட்டத்தில் தான் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு சைக்கிக் மீடியமை போய் பார்க்குறாரு. சைக்கிக் மீடியம் அப்படிங்கிறவங்க அமெரிக்காவில் வந்து கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்டவங்க. அதாவது ஹையர் டைமென்ஷன்ஸில் உயர்ந்த நிலை ஆத்மாக்கள் இல்லை இறந்த ஆத்மாக்களோட பேசுபவர்கள். அவங்கள போய் அவர் சந்திச்சிருக்காரு. அவருடைய கஷ்டங்களை பற்றி சொல்லி சில தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள பார்க்க போயிருக்காரு. அங்கே தான் அவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருந்ததுங்க. அந்த சைக்கிக் மீடியம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹையர் டைமென்ஷன்ஸில் இருக்கிற உயர்ந்த நிலை ஆத்மாக்களோட தொடர்பு கொண்டிருக்காங்க. அதாவது ராபர்ட் ஸ்குவாட்ஸினுடைய ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வழிகாட்டிகள், அவங்களோட தொடர்பு கொண்டிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ராபர்ட் ஸ்குவாட்ஸினுடைய Akashic Records, அவருடைய அந்த ரெக்கார்ட்ஸ்ல இருந்து அவருடைய பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர் எல்லாத்தையுமே அந்த சைக்கிக் மீடியமுக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ராபர்ட் ஸ்குவாட்ஸுக்கு மட்டும் தெரிஞ்ச நிறைய உண்மைகளை அன்னைக்கு அந்த சைக்கிக் மீடியம் வெளிப்படுத்தியிருக்காங்க. இது ராபர்ட் ஸ்குவாட்ஸுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்திருக்கு. அதுவும் குறிப்பாக சில வருடங்களுக்கு முன்னாடி அவர் வீட்டில் ஒரு ரூமில் அவர் பண்ண பிரார்த்தனையை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக அந்த சைக்கிக் மீடியம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கார் ராபர்ட் ஸ்குவாட்ஸ். அன்னையிலிருந்து அவர் இது சம்மந்தப்பட்ட ஆய்வுகள் நிறைய பண்ண ஆரம்பிச்சாருங்க. அப்போ தான் ஒரு விஷயத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஒவ்வொரு ஆன்மாவும் பிறப்பெடுக்கிறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை பிளான் பண்ணிட்டு இந்த பூமிக்கு வருது. இதை தான் ப்ரீ பர்த் பிளானிங்னு சொல்லுவாங்க. இது சம்மந்தமாக அவர் சில புத்தகங்கள் எழுதியிருக்காரு, நிறைய ஆய்வுகளும் பண்ணியிருக்காருங்க.
நம்ம ஒவ்வொரு பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடி சில திட்டங்கள் தீட்டுறோம். அந்த திட்டங்கள் எல்லாமே ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸில் இருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் தான் அந்த திட்டங்களை தீட்டி நம்ம பிறப்பெடுத்து இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ராபர்ட் ஸ்குவார்ட்ஸ் சொல்கிறாருங்க. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்னு நான் சொன்ன உடனே நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அது ஒரு தலையெழுத்து மாதிரி, அதாவது ஃபேட்டலிஸ்டிக் அப்படின்னு நம்புகிறாங்க. உண்மை அது கிடையாதுங்க. Akashic Records அப்படிங்கிறது ஒரு லிவிங் சேஞ்சிங் புக்குங்க. அதாவது நம்ம இந்த பிறவியில் கஷ்டங்கள் போராட்டங்களை நம்ம எதிர்கொள்ளும் போது, சில சோதனைகள் எதிர்கொள்ளும் போது துணிச்சலாக தன்னம்பிக்கையோடு அதை எதிர்கொண்டு கற்றுக்க வேண்டிய பாடங்களை நம்ம கற்றுக்கொண்டோம் அப்படின்னா நேச்சுரலாகவே ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸில் அதற்கு தகுந்த மாதிரி அப்டேட்ஸ் நடக்கும் அப்படிங்கிறாங்க, மாற்றங்கள் அதில் நிகழும் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம எதிர்காலமும் அதற்கு தகுந்த மாதிரி தான் மாறுங்க. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸில் மாற்றங்கள் நடந்ததுனால அதற்கு தகுந்த மாதிரி நம்ம எதிர்காலத்தை மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் ஆராய்ச்சியாளர்கள் நமக்கு சொல்கிறாங்க. இப்போ தான் ரொம்ப ஒரு முக்கியமான ரகசியத்தை உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேங்க. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை எல்லாருனாலையும் ஆக்சஸ் பண்ண முடியுங்க. உயர்ந்த நிலை ஆத்மாக்கள், மகான்கள் அவங்களுக்கு மட்டும்தான் அது சொந்தம் அப்படின்னு கிடையாதுங்க. இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு, யாருனாலும் அதை ஆக்சஸ் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க மேன்மையடைய செய்யலாங்க. அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸுக்குன்னு சொல்லி மெயின்டைன் பண்ணுறதுக்கு லைட் ஒர்க்கர்ஸ் இல்லை ரெக்கார்ட் கீப்பர்ஸ்னு இருக்காங்க. அந்த ரெக்கார்ட் கீப்பர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வழிகாட்டியாக இருப்பாங்க. அவங்களுடைய சோல் பர்பஸ்க்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள வழி நடத்துறதுக்கு தயாராக இருப்பாங்க. நம்ம தூங்கும்போது கனவுகளில், இல்லை தியானம் பண்ணும்போது, இல்லை நம்ம ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்தந்த முடிவுகள் எடுங்க, இந்த முடிவுகள் எடுக்காதீங்க அப்படின்னு. ஆனால் நம்ம ரொம்ப அதிகமான மனக்குழப்பத்தில், மன அழுத்தத்தில் இருந்தோம் அப்படின்னா அவங்க கொடுக்குற இன்ஃபர்மேஷனை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியாதுங்க. உதாரணத்துக்கு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரொம்ப மனம் வேதனை தரக்கூடிய விஷயங்கள் நடந்திருக்கலாம், இல்லை மனக்குழப்பத்தில் நீங்கள் இருக்கலாம். அதற்கான தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக மனதுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணிட்டு திறந்த மனப்பான்மையோடு படுத்து தூங்குங்களேன். இரவு அந்த ரெக்கார்ட் கீப்பர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ரெஃபரன்ஸாக எடுத்து உங்களுக்கு தேவையான தகவல்களை கொடுத்து உங்களுக்கான ஹீலிங்கையும் அவங்க பண்ணுவாங்க. அதனால தான் சில நேரம் நீங்கள் காலையில் எழுந்துடும் போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. அவங்க நம்மளுக்கு உதவி செய்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஃப்ரீவில், அந்த சுதந்திரத்தை நம்ம சாதகமாக பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து நம்மளால் விடுபட முடியுங்க. இப்போ ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை எப்படி ஆக்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த ரொம்ப எளிமையான ஒரு பயிற்சி இப்போ உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேங்க. நீங்கள் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருக்கணுங்க. உங்கள் ஆழ் மனதோடு நீங்கள் கனெக்டடாக இருக்கும்போது தான் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸை நீங்கள் ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ அதற்கு உங்கள் வீட்டில் அமைதியாக ஒரு இடத்துல ரிலாக்ஸ்டாக நீங்கள் உட்காருங்க.
உங்கள் கண்களை நீங்கள் மூடி இருக்கணுங்க.
உங்கள் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நீங்கள் முதல்ல ரிலாக்ஸ் பண்ணணுங்க. அதற்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, உங்கள் தலைக்கு மேலே ஒரு தெய்வீகமான வெள்ளை நிற ஒளி இருப்பதாக காட்சிப்படுத்தல் பண்ணிக்கோங்க. அந்த தெய்வீகமான வெள்ளை நிற ஒளி உங்கள் தலைப்பகுதிக்கு சென்று தலைப்பகுதியெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் காட்சிப்படுத்தல் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுடைய ஃபேஸ் மசில்ஸ் எல்லாமே அதை ரிலாக்ஸ் பண்ணுறதாக காட்சிப்படுத்தல் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுடைய கழுத்து பகுதி, உங்களுடைய ஷோல்டர்ஸ், இந்த பகுதிகளெல்லாம் அந்த வெள்ளை நிற ஒளி ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் தத்ரூபமாக காட்சிப்படுத்தல் பண்ணுங்கள். அப்பயும் அந்த பகுதியெல்லாம் ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்குங்க. உங்கள் ஷோல்டர்ஸு, உங்களுடைய செஸ்ட்டு, ஸ்டொமக்கு, மேல் முதுகு, கீழ் முதுகு, கைகள், கை விரல்கள், உங்களுடைய தொடை பகுதிகள், மூட்டு பகுதி, கால்கள், கால் விரல்கள், பாதங்கள், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் தெய்வீகமான வெள்ளை நிற ஒளி எல்லா பகுதிகளிலுமே டோட்டலாக ரிலாக்ஸ் பண்ணுறதாக நீங்கள் தத்ரூபமாக காட்சிப்படுத்தல் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 25லேருந்து நீங்கள் 0 வரைக்கும் ரிவர்ஸில் நீங்கள் ஸ்லோவாக கவுண்ட் பண்ணிட்டு வாங்க.
உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் கவுண்ட் பண்ணணுங்க.
நீங்கள் 0 கவுண்ட் பண்ணும்போது நல்லா ரிலாக்ஸ்டாக உங்களுடைய subconscious Mind ஓட நீங்கள் கான்டாக்டில் இருப்பீங்க. இப்போ ரிலாக்ஸ்டாக இருக்கிற இந்த மனநிலையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வணங்குற மகான்கள் இல்லை தெய்வங்கள் இல்லை தெய்வீகமான ஒளியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ரொம்ப அதிகமாக ரெஸ்பெக்ட் பண்ணுற உங்களுடைய முன்னோர்கள் யாராவது இருக்கலாம். அவங்கள நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் நினச்சி பார்க்கணுங்க. அவங்கள உருவப்படுத்திக்கோங்க. இப்போ உங்களுடைய வலது கையை அவங்க பிடிச்சிருக்காங்கன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க, ஹோல்டு பண்ணியிருக்காங்கன்னு நினச்சிக்கோங்க. இல்லை அவங்களுடைய வலது கை உங்கள் கையோட கையை இணைஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இந்த பயிற்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு பேப்பர் பென் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. இப்போ அந்த வலது கையில் பேனாவை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பக்கத்தில் வந்து நோட் புக் ஓப்பனாக இருக்கணும். இப்போ ஏதாவது நீங்கள் கேள்விகள் கேட்டுக்கலாங்க. உங்ககிட்ட ரொம்ப சிம்பிளான கேள்விகள் கேட்க ஆரம்பிங்க. ஆரம்பத்தில் ரொம்ப கடினமான கேள்விகள் ஆரம்பத்தில் கேட்க வேணாம், ஏன்னா உங்களுக்கு அதற்கான பயிற்சி கிடையாது. உதாரணத்துக்கு, அடுத்த வாரம் நான் இந்த ஊருக்கு போகலாமா வேணாமா அப்படின்னோன்னா அதற்கு ஆம் இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஸ்பான்டேனியஸாக என்ன ஆன்சர் வருதோ அதை எழுத ஆரம்பிங்க. இதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது பின் நாட்களில் நீங்கள் உங்கள் கடந்த காலத்தை பற்றியோ இல்லை எதிர்காலத்தை பற்றியோ சவாலான கேள்விகள் கேட்டு அதற்கான பதிலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடிப்படையாக இந்த பயிற்சிக்கு தேவை என்னென்னா விடாமுயற்சியோட இதற்கான முயற்சிகளை ஒவ்வொரு நாளும் நம்ம பண்ணணுங்க. அப்படி நம்ம ரெகுலராக பண்ணும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். இந்த பதில்கள் எல்லாமே நம்மளுடைய கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து வராதுங்க, ஹையர் டைமென்ஷன்ஸ்லேருந்து வர்றதை நம்மளால் உணர முடியுங்க. இதை நான் என்னுடைய லைஃப்பில் நிறைய டைம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருக்கேன். என்னுடைய பயிற்சிகளுக்கு தேவையான கண்டென்ட்டாக இருக்கலாம், என்னுடைய வீடியோஸ்க்கான கண்டென்ட்டாக இருக்கலாம். நிறைய நேரம் அது எங்கேருந்து டவுன்லோட் ஆகி வருதுன்னு எனக்கு தெரியாதுங்க. நான் தியானத்தில், ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வரும். இல்லை நான் தூங்கிட்டு இருக்கும்போது எனக்கு கனவுகளில் வரும். நான் உடனே பேப்பர் பென் எடுத்து இதெல்லாமே நோட் பண்ணி வச்சுட்டு தான் உங்ககிட்ட நிறைய விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்குவேன். நிக்கோலஸ் டெஸ்லா, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் போன்ற ஆராய்ச்சியாளர்கள் அவங்களுடைய கண்டுபிடிப்புகளுக்கு ரொம்ப முக்கியமான காரணமே ஹையர் டைமென்ஷன்ஸை அவங்களால ஆக்சஸ் பண்ண முடிஞ்சதுனால தான் புது புது இன்வென்ஷன்ஸை அவங்களால மக்களுக்கு கொடுக்க முடிஞ்சதை அவங்க சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அவர்களுடைய தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை ஸ்பான்டேனியஸாக வித்தின் ஃபியூ செகண்ட்ஸ் அவருடைய மனசில் அது வந்ததாக சொல்கிறார். அவருக்கே ஆச்சரியம் அப்படிங்கிறார், எப்படி எனக்கு இந்த கான்செப்ட்லாம் வந்ததுன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிறாரு. உலகத்தில் இருக்கிற நிறைய கண்டுபிடிப்புகளுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்னென்னா ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்லேருந்து அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் டவுன்லோட் ஆகி சில நபர்களுக்கு அது வரனால தான் நமக்கு இந்த மாதிரி புது புது கண்டுபிடிப்புகள் வந்து சேருதுங்க. அப்போ சூட்சமமாக நிறைய உண்மைகள் ஆல்ரெடி அவைலபிளாக இருக்குது இந்த பிரபஞ்சத்தில். நம்ம அதை ஆக்சஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நிறைய உண்மைகளை நம்ம மக்களுக்கு வெளிப்படுத்த முடியுங்க. நல்லதையே நினையுங்கள், நல்லதே நடக்கும், அற்புதங்கள் நடக்கும், ஆனந்தமாக இருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோட YouTube channel Dr. Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.